ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோங்கிறத நீங்கள் தமிழில் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதத்துக்கு எங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் என்னென்ன வாங்கியிருக்கேங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஒரு மாதத்துக்கு எங்கள் வீட்டுக்கு மளிகை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4000லேருந்து 4500க்குள்ளே வந்து எனக்கு வரும். நான் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு தான் வந்து நான் மளிகை பொருட்கள் வந்து வாங்குவேன். ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வாட்டி வந்து வாங்குவேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து என்னென்ன முக்கியமாக தேவைங்கிறத ஃபஸ்ட்டே வந்து வாங்கிடுவேன். அதுக்கப்புறமா ஒரு 10-15 தேதிக்கு மேலே மீதி தேவையான பொருட்கள் வந்து வாங்கிடுவேன். தொடர்ந்து ஒரு 2-3 மாதமாக ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் ஃபுல்லாக வாங்கி நான் ஸ்டோர் பண்ணல. அப்பப்போ என்னென்ன தேவை, முக்கியமாக என்னென்ன வேணுங்கிறத மட்டும் தான் நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சில கமிட்மெண்ட்ஸ்லாம் வந்து இருந்தது. அதனால் ஒரு 2-3 மாதம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து குடும்பத்தை ரன் பண்ணுற மாதிரி இருந்தது. இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணும் போதும் வந்து குடும்பம் ரன் ஆகிட்டு தான் இருந்தது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இதுமாரி ஃபுல்லாக ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பிடிக்கும். இந்த மாதத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ஒரு 80% கிட்ட வந்து வாங்கிட்டு மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 தேதிக்கு மேலே வந்து வாங்கலாம்னு நினச்சிட்ருக்கேன். அப்படி என்னென்ன வாங்கியிருக்கேங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாங்க இப்போ பார்க்கலாம். பிரியாணி அரிசி வந்து பார்த்திங்கன்னா நான் மாதத்துக்கு 1 கிலோ தான் வந்து வாங்குவேன். ஒரு தடவை தான் வந்து பிரியாணி செய்வேன். மீதி இருக்கிற அரிசி வந்து பார்த்திங்கன்னா சாதனாக்கு ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப வந்து பிடிக்கும். அதனால் அவளுக்கு மட்டும் வந்து அப்பப்போ கொஞ்சம் செஞ்சு கொடுக்குறது. சாப்பாட்டு அரிசி வந்து மொத்தமாகலாம் இந்த 25 சிப்பம்லாம் வாங்க மாட்டேன். 7 கிலோ 10 கிலோ காலியாக ஆக தான் வந்து வாங்கிக்கிறது. நான் வாங்குகிற அரிசியோட பிராண்டு வந்து முத்தையம் பிராண்டு. பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோவுக்கு மேலே கொஞ்சம் அரிசி, பழைய அரிசி கொஞ்சம் இருக்குது. அதனால் இப்போ ஒரு 7 கிலோ அரிசி மட்டும் தான் வந்து வாங்கியிருக்கிறேன். அது மேலே எடுத்து வைக்கும் போது லைட்டாக வந்து அந்த கவர் பிச்சுக்கிச்சு. அப்புறம் எல்ஜி பெருங்காயம் இந்த 50 கிராம் உள்ள பாக்ஸ் வாங்குறது. இது வந்து எனக்கு 1.5 மாதத்துக்கு மேலே கிட்ட வந்து வரும். மீதி காலி ஆகிடுச்சுன்னா அந்த ஒரு 20 ரூபா பாக்ஸ் ஒன்று வாங்கிப்பேன் அந்த லோக்கல் கடையில். அப்புறம் நெய் வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ வாங்கியிருக்கிறேன். இது வீட்டுக்கு கிடையாது, கோயிலுக்கு வந்து நாங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை வந்து வில்வ அர்ச்சனை வந்து பண்ணுவோம். அன்றைக்கி வந்து கோயிலுக்கு கருவறையில் விளக்கு போடுறதுக்காக இது வாங்கி கொடுக்குறது. முன்னாடி 1 லிட்டரு வாங்கிட்டு இருந்தோம். இப்போதைக்கு கொஞ்சம் பட்ஜெட் காரணமாக 1/2 லிட்டரு தான் வாங்கி கொடுக்குறோம். வீட்டுக்கு நெய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் பால் எடுலேருந்து வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிறேன். இதுலேயும் வந்து காலி ஆகிடுச்சுன்னா அது வேணும்னா கடையில் போய் அப்போ தேவைப்பட்ட வாங்கிக்கிறது. அப்புறம் அப்பளக்கட்டு வந்து ஒன்று வாங்கியிருக்கிறேன். ஒரு பாக்கெட் தான் வந்து வாங்குவேன். அதை காலி ஆகிடுச்சுன்னா திருப்பி வாங்க மாட்டேன். மாதத்துக்கு ஒரு கட்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், கிங் நல்லெண்ணெய். இது வந்து கோயிலுக்கு தான் வந்து வாங்குறது. கோயிலுக்கு விளக்கு போடுறதுக்கு தான், வீட்டுக்கு யூஸ் கிடையாது. வீட்டுக்கு தேவைன்னா எப்பயாவது இந்த காரக்குழம்பு வைக்கிறது அன்றைக்கி கொஞ்சமாக எடுத்து பண்ணி தவிர வீட்டுக்குன்னு தனியாக வந்து 1/2 லிட்டர் 1 லிட்டரு நல்லெண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுறது இல்லை. சாதாரண வந்து மாதத்துக்கு வந்து அது 3 லிட்டரு கிட்டே வந்து வாங்குவாங்க. அதில் அப்பப்போ தேவைப்படும் போது கொஞ்சமாக எடுத்து நான் யூஸ் பண்ணிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஆயில் வீட்டுக்கு விளக்கேற்றுறதுக்கு. நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து நான் கோல்டு வின்னர் தான் வந்து வாங்குறேன். எனக்கு வந்து மாதத்துக்கு ஒரு 4 லிட்டரு கிட்ட வந்து செலவாகுது. இப்போதைக்கு 1 லிட்டர் தான் வாங்கியிருக்கிறேன். இப்போது முந்தா நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பாக்கெட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். ரேஷனில் ஆயில் வந்து வாங்குவேன். இதெல்லாம் காலி ஆனதுக்கப்புறம் கடைசியாக வேணும்னா வந்து வாங்குறது. மெயினாக இந்த பாச்சி உருண்டை வாங்கிடுறது. கரப்பாம்பூச்சி வந்து நிறையா வந்து கிச்சனில் எப்போதும் வந்து வந்து நான் எப்படி தான் நம்ம க்ளீன் பண்ணாலுமே திருப்பி திருப்பி வந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கு மெயினாக இந்த பாச்சி உருண்டை போட்டு விட்டோம்னா அந்தளவுக்கு ரொம்ப வராதுங்கிறனால அதை எப்போதுமே நான் வாங்குவேன். அதுக்கப்புறம் பாஸ்தா அரை கிலோ வாங்கியிருக்கிறேன். லாஸ்ட் மந்த் இந்த குழல் மாடலில் வந்து வாங்கினேன். இந்த வாட்டி இந்த சங்கு மாடலில் வந்து வாங்கியிருக்கிறேன். அதெல்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை தான். இந்த வாட்டி மேகி வாங்கலை, அதுக்கு போல் தான் பாஸ்தா வாங்கியிருக்கிறேன். இந்த அரை கிலோ பாஸ்தா மாதத்துக்கு ஒரு 2 தடவை செஞ்சு சாப்பிட்லாம். பசங்க அதை கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த பருப்பு வகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் லூஸில் தான் வாங்குறது. லூஸில் வாங்கும் போது வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறனால நான் அப்படி வாங்கிக்கிறது. மெயினான அந்த துவரம் பருப்பு உளுத்தம் பருப்பு மட்டும் 1 கிலோ வாங்குவேன். மற்ற பருப்பு எல்லாமே அரை அரை கிலோ தான் வந்து வாங்குறது. இந்த சிறுதானிய வகைகளும் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அரை கிலோ சில இது அரை கிலோ வாங்குவேன். அது வந்து பார்த்திங்கன்னா பழசு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அது எவ்வளோ வாங்கணுங்கிறத வாங்கிக்கிறது. உளுத்தம் பருப்பு 1 கிலோ வாங்குறது காலி ஆயிடுச்சுன்னா திருப்பி வந்து அரை கிலோ வந்து வாங்கிப்பேன். மேக்ஸிமம் 1.5 கிலோ கிட்ட மாதத்துக்கு செலவாகும். அதெல்லாம் அடுத்த லிஸ்ட்டில் வந்து வாங்குறது அந்த அரை கிலோ. அப்புறம் உடச்சக்கல்ல அரை கிலோ. அப்புறம் பூண்டு இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் வாங்கினது கொஞ்சம் சின்ன பூண்டு. இது 1 கிலோ வந்து 150 ரூபா தான். எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மாதமாக வந்து ஒரு அரை கிலோ 1/4 கிலோ காலி ஆயிடுச்சுன்னா ஒரு 20 ரூபாய்க்கு அப்படி தான் வாங்கிட்டு இருந்தேன். நான் இந்த வாட்டி வந்து 1 கிலோ வாங்கிட்டேன். இந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி பருப்புன்னு வந்து சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னென்னு தெரியல. இப்போ வந்து டீ கடையிலலாம் வந்து மசாலா வடை போடுறாங்க இல்லைங்களா, அவங்களாம் இந்த பட்டாணி பருப்பில் தான் வந்து போடுவாங்க. அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு கடலைப்பருப்பு மாதிரியே இருக்கும். ஆனால் கொஞ்சம் பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். கீழே இருக்கிறது கடலைப்பருப்பு, கையில் இருக்கிறது வந்து பட்டாணி பருப்பு. நான் ஒரு தடவை இதில் வந்து வடை செய்கிறத வந்து நான் காமிக்கிறேன். அப்புறம் வந்து கொண்டக்கடலை வந்து அரை கிலோ வாங்கியிருக்கிறேன். லாஸ்ட் டைம் வெள்ளை கொண்டக்கடலை வாங்கினா அது கொஞ்சம் இருக்குது. அதனால் இந்த வாட்டி கருப்பு கொண்டக்கடலை மாற்றி மாற்றி வாங்கிக்கிறது.
இந்த
லாஸ்ட் மந்த் வாங்கின அந்த தட்டைப்பயிறு வெள்ளை கலரில் அப்புறம் மெரூன் கலரில் இருக்கிறதெல்லாம் வாங்கினதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதனால் அதெல்லாம் இந்த வாட்டி வாங்கலை. பாசிப்பருப்பு வந்து அரை கிலோ வாங்கியிருக்கிறது. அதுக்கப்புறம் வேர்க்கடலை அரை கிலோ. இதெல்லாம் வந்து பச்சை வேர்க்கடலையாக தான் எப்போதுமே வாங்குவேன். நான் வீட்லேயே வாங்கி வறுத்துக்கிறது. அந்த பட்டாணி வந்து மஞ்சள் கலரில் இருக்கிறதா வந்து வாங்குவேன். அது ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பச்சை கலரில் இருக்கிறதோட. அது அரை கிலோ வாங்கியிருக்கேன். கொள்ளு வந்து 1/4 கிலோ தான் வந்து வாங்கியிருக்கிறேன். இந்த தானியங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பெரும்பாலும் வந்து அடை சுடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து கம்பு கேழ்வரகுலாம் கூழுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறது. மற்ற பயிர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் பண்ணி கொடுக்கறது. பெரும்பாலும் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாமே நான் வீட்டில் தான் வந்து செஞ்சு கொடுக்குறதுங்க. கடையில் ரொம்ப வாங்குறது கிடையாது, ரொம்ப ரேர் தான். எப்போதுமே வந்து மாதத்துக்கு ஒரு அரை கிலோ கடலை மாவு வாங்கிடுவேங்க. இந்த கார சேவை இல்லாட்டினா வந்து ஓமப்பொடி வேறு எதனாவது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து பண்ணுவேன். அதுக்காக வந்து கடலை மாவு கண்டிப்பாக எனக்கு தேவைப்படுங்கிறனால அது ஒரு அரை கிலோ. அதுக்கப்புறம் அரிசி மாவு அரை கிலோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் வந்து இந்த வாட்டி ஒரு 100 கிராம் தான் வாங்கியிருக்கிறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு 50 கிராம் வந்து வாங்கினேன். அது கொஞ்சம் இருக்குது. இது காலியானதுக்கப்புறம் வேணும்னா அடுத்த லிஸ்ட்டில் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அது கம்மியாக தான் வந்து வாங்கியிருக்கிறேன். குண்டு மிளகாய் வாங்க மாட்டேன், இதுமாரி நீட்டு மிளகாய் தான் வந்து வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் இந்த தாளிக்கிற ஐட்டம் எல்லாமே வந்து 50-50 கிராம் தாங்க வாங்குவேன். இந்த எள்ளு, அதுக்கப்புறம் சோம்பு, வெந்தயம் இது மட்டும் வந்து 100 100, மற்றதெல்லாம் வந்து 50 50 தான் வந்து வாங்குறது.
எள்ளு ஆல்ரெடி வந்து இப்போ தான் ஒரு பாக்கெட் வாங்கி பிரித்து கொட்டியிருக்காங்க. அது வீட்டுக்கு யூஸ் பண்ண, அதாவது காக்காக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. இந்த பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இட்லி பொடியை வந்து இடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிப்பேன். வெந்தயம் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா புளியோதரைக்கு, அதுக்கப்புறம் வந்து சாதனா இப்போ டெய்லி நைட்டில் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல வந்து குடிப்பாங்க. வெற்றியும் அதை வந்து செய்ய குடிப்பான். மெயினாக அவங்களுக்காக தான் அது வேணுமோ, அது எனக்கு வந்து அது செட் ஆகலை, நான் குடிக்கிறது கிடையாது. அதனால் அது எப்போதுமே 100 பாக்கெட் வாங்கிடுவேன். சோம்பு கண்டிப்பாக 100 எதுக்கு வாங்குறேன்னா, நான் அடிக்கடி இந்த மசாலா ஐட்டம் கிரேவி எல்லாம் அடிக்கடி செய்வேன். அதுக்கு அதிகமாக யூஸ் ஆகும். நான் கொஞ்சம் சோம்பு அதிகமாகவே வந்து சேர்ப்பேன். எனக்கு அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். அதனால் அது 100. மற்றபடி இந்த கடுகு, ஜீரகம், மிளகு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 50-50 கிராம் தான். ஒரு மாதத்துக்கு எனக்கு அது கரெக்டாக வந்து வரும். அதுக்கப்புறம் இந்த மீல் மேக்கர் வந்து லாஸ்ட் டைம் கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கியிருந்தேன், அது கொஞ்சம் இருக்குது. அதனால் சின்ன சைஸ் வந்து இது 100 கிராமாக 1/4 கிலோவாக எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அது வாங்கியிருக்கிறேன். பெருசு தான் வாங்க சொல்லியிருந்தேன். எதுங்க இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஐட்டத்தில் வரும் பார்த்திங்களா, அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அது சாதனா பாக்கு எப்போதுமே அதை வாங்கணும்னு விருப்பப்படலை. அதுமாரி லூஸில் தான் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் இதோட அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த மசாலா பவுடர் ஐட்டம் எல்லாமே வந்து 50 கிராம் பாக்கெட்டாக வந்து எல்லாமே வாங்கிட்டேன். ஒரு 3 மாதமாக வந்து இந்த தேவைப்படும் போது இந்த 10 ரூபா பாக்கெட்டாக தான் இந்த பொருள்லாம் வந்து வாங்கிட்டு இருந்தேன். இந்த வாட்டி எல்லாமே வாங்கியாச்சு. மிளகுத்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, தனி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், பிரியாணி மசாலா, மஞ்சள் தூள் வந்து 2 பாக்கெட்டு வாங்குவேன். ஒன்று வந்து சமையலுக்கு, இன்னொன்று வந்து பூஜைக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்காக 2 பாக்கெட் எப்போதுமே அதை வாங்கிடுவேன், 50 கிராம் பாக்கெட். அப்புறம் வந்து சிக்கன் மசாலா பவுடர் வந்து வாங்கியிருக்கிறேன். ஒரு வாட்டி சிக்கன் மசாலா வாங்கினேன்னா ஒரு வாட்டி மட்டன் மசாலா வந்து வாங்கிக்கிறது, மாற்றி மாற்றி வாங்கிப்பேன். இந்த சிக்கன் குழம்பு இல்லை கிரேவி பண்ணும் போது வெறும் இந்த குழம்பு மிளகாய் தூள்லாம் போடாமல் இந்த சிக்கன் மசாலா பவுடர் மட்டுமே போட்டு செஞ்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வாட்டி அதுமாரி ஒரு தடவை வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மெயினாக இது வந்து வாங்கியிருக்கேன். அப்புறம் ஏதாவது கிரேவி பண்ணுறதுக்கு, குருமா வைக்கிறதுக்குலாம் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ஃப்ரைட் ரைஸ் மசாலா வந்து எழுதியிருந்தேன், அங்கே போடுறது சாதனாப்பா சொல்கிறதுக்கு மறந்துட்டாங்க, அதை வாங்கலை. சில பொருட்கள் நான் வந்து மறந்துருப்பேன், எழுதாமல் வந்து விட்டுருப்பேன். சில பொருட்கள் நான் எழுதி கொடுத்துருப்பேன், சாதனாப்பா வந்து சொல்லாமல் இருந்திருக்கணும், இல்லை கடையில் வந்து அவங்க வந்து போடாமல் இருந்திருக்கணும். அதுமாரி விட்டு போகிறது தான். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லிஸ்ட்டில் அதை வாங்குறேன். அப்புறம் இந்த பொட்டலம் எல்லாமே வந்து என்னென்ன இருக்குதுன்னு வந்து நான் கடைசியாக வந்து நான் காமிக்கிறேன். இந்த வாட்டி ரெகுலராக வாங்குகிற கடையில் விட இன்னொரு கடை உண்டு, அது ஹோல்சேல் மளிகை கடை தான். அது நான் ரெகுலராக வாங்குகிற கடையில் அந்த கடையில் இன்னும் கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கிறனால அந்த கடையில் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த துணி பவுடர் எனக்கு வந்து மாதத்துக்கு வந்து 1.5லேருந்து 2 கிலோ கிட்ட வந்து தேவைப்படுது. எனக்கு துணி அதிகமாக வந்து சேருங்க, அதனால் வந்து பவுடர் அதிகமாக தான் செலவாகுது. பெரும்பாலும் ரின்னு அப்படி இல்லைன்னா டைடு வந்து வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரவா, மைதா, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் வந்து அரை அரை கிலோவாக வந்து வாங்கியிருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் வந்து 1/4 கிலோ தான் வந்து போட்டிருந்தேன், ஆனால் வந்து அரை கிலோ பாக்கெட்டாக வந்து வந்திருக்குது. சில லிஸ்ட்டு நம்ம எழுதி அனுப்பும்போது நாம் வந்து எழுதியிருக்கிறது ஒன்றா இருக்கும், அவங்க கொஞ்சம் மாற்றி போட்டிருக்கலாம். இதுமாரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பில்லு வந்து அதிகமாகும். இந்த வாட்டி மைதா வந்து பார்த்திங்கன்னா சாதனாக்கு பரோட்டா வேணும்னு கேட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கேக் ஒரு நாளைக்கு வந்து செய்யணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதுக்காக தான் அரை கிலோ வந்து வாங்கியிருக்கிறேன். பரோட்டா வீட்டில் வந்து நான் பெரும்பாலும் செய்கிறது கிடையாது. அது வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக செலவாகுது. சாதனா அப்போ வந்து திட்டுவாங்க. அதனால் எப்பயாவது ரொம்ப ரேர் தான். இந்த வாட்டி சாதனா கேட்டிருக்காங்கிறனால நான் வந்து செய்யலான்ட்டு இருக்கிறேன். செய்யும்போது கண்டிப்பாக ரெசிபி ஷேர் பண்ணுறேன். ஏன்னா மாதத்துக்கு ஒரு தடவை வந்து முனியாண்டி விலாஸில் போய் பரோட்டா சாப்பிட்டுட்டு வருவாங்க. எங்களுக்கு அது அந்த கடையில் கொடுக்குற பரோட்டா சால்னா குழம்பு சிக்கன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும், பிடிக்குங்கிறனால அங்கே சாப்பிட்றதுனால நான் பெரும்பாலும் வீட்டில் செய்கிறது கிடையாது. அப்புறம் டீ தூள், நாட்டு சக்கரை வந்து வாங்கியிருக்கிறேன். காஃபி பவுடர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஒரு 10 நாள் கிட்ட வந்து வரும். சரி நெக்ஸ்ட்டு லிஸ்ட்டில் அதை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு காஃபி பவுடர் வந்து வாங்கலை. சக்கரை வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் எப்படியும் வந்து வாங்கிடுவேன். கொஞ்சம் சக்கரை இருக்கிறனால அதையும் வந்து வாங்கலை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி பவுட்ரு, அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்கு, துணி சோப்பு, பாத்திரம் விளக்குற சோப்பு, அதுக்கப்புறம் பேஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத கடைசியில் தான் ஒரு 2 வாங்கினாங்க. சரி அது இருக்குது காலியானதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பேஸ்ட்டு சோப்பு எதுவும் வந்து வாங்கலை, குளிக்கிற சோப்புலாம். அதுக்கப்புறம் இந்த அகர் அகர் வந்து சாதனா வந்து கேட்டிருந்தா அவள் வந்து ஜெல்லி பண்ண போகிறாளாம், அது வேணுமா எனக்கு இந்த வாட்டி வாங்கி கொடுங்கன்னு வந்து கேட்டால், அதனால் அதை வந்து ஒன்று வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கம்ஃபர்ட்டும் கொஞ்சம் இருக்குது, அதனால் அது வாங்கலை. ஷாம்பு வந்து ஒரு சரமாக வந்து வாங்கியிருக்கிறேன். ஷாம்பு இந்த கம்ஃபர்ட்டெல்லாம் வந்து பாட்டில் ஐட்டம் வாங்க மாட்டேன் எப்போதுமே. அது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் எப்போதுமே இதுமாரி பாக்கெட் ஐட்டமாக தான் வந்து வாங்கிக்கிறது. இந்த மாதிரி வாங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் மணியும் சேவ் ஆகுங்க. அதனால தான் வந்து நான் பாக்கெட் ஐட்டமாக வந்து வாங்கிக்கிறது. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பர் மார்க்கெட்டுலாம் போய் நம்ம மளிகை பொருட்கள் வாங்குறத விட ஹோல்சேல் கடையில் போய் வாங்கினோம்னா கண்டிப்பாக சூப்பர் மார்க்கெட்டுக்கும் ஹோல்சேல் கடைக்கும் விலைகள் வந்து நிறைய வித்தியாசம் வந்து இருக்குது. அதனால் நான் பெரும்பாலும் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறது கிடையாது, இந்தமாரி கடையில் தான் வந்து வாங்குவேன். எங்களை போல் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு வந்து பிளான் பண்ணி எல்லாமே செஞ்சால் தாங்க வந்து குடும்பத்தை ஓரளவாவது ரன் பண்ண முடியுது. என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் எப்படி எப்படி என்னென்ன பண்ணுறேங்கிறது. நிறைய பேர் நான் பண்ணுறதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. இனிமேல் நான் வீடியோக்காக வந்து காமிக்கிறது கிடையாதுங்க. ரெகுலராக என்னோடய ரொட்டீன் எப்படி போயிட்டுருக்குங்கிறத நான் அப்படியே வந்து வீடியோஸ் எடுத்து நான் ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். வீடியோக்காக எதுவும் பண்ணுறதில்ல. பொட்டலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா தாளிக்கிற ஐட்டம்லாம் வந்து இருக்குது. இதில் முக்கியமானது மட்டும் தான் வந்து வாங்கியிருக்கிறேன். இந்த கிராம்பு, ஏலக்காய், பட்டை மட்டும் தான் வாங்கியிருக்கிறேன். மற்றபடி வந்து திராட்சை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி. சாதனா வந்து பாயசம் வந்து கேட்டால் அவளுக்கு வந்து ஜவ்வரிசி பாயசம் பிடிக்கும். அதனால் அவளுக்காக தான் வந்து வாங்கியிருக்கிறோம். எங்கள் வீட்டில் பாயசம் குடிக்கிற ஒரே ஆள் சாதனா மட்டும் தான். நாங்கள் 3 பேர் அந்தளவுக்கு விரும்ப மாட்டோம். அதனால் அவளுக்கு ஒரு நாளைக்கு ஜவ்வரிசி பாயசம் வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அது வாங்கியிருக்கேன். மசாலா தாளிக்கிற ஐட்டம்லாம் பார்க்கும்போது எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் தாங்க வந்தது. எங்கள் அப்பா எப்போதுமே இதுமாரி லூஸில் தான் இதுமாரி வாங்கிட்டு வருவாங்க, நிறையா வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. பார்த்தோமே எனக்கு அப்பா ஞாபகம் தான் வந்தது. அப்புறம் இந்த திராட்சை முந்திரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் எனக்கு செய்வேன், பாயசம் செய்கிற எனக்கு தேவைப்படும். அதனால் கம்மி கம்மியாக இது 50 50ன்னு தான் வாங்கியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாதத்துக்குலாம் வராது, குறைஞ்சது ஒரு 10 நாள் வரதே அதிகம் தான். ஏன்னா சாதனா அப்பா வெற்றிக்குட்டி 2 பேரும் அது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சும்மாவே சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவாங்க. காலியானாலும் திருப்பி எதுவும் வாங்க மாட்டாங்க. என்றைக்கு செய்கிறோன்னா அன்றைக்கி தேவைப்படும் போது அந்த 5 ரூபா பாக்கெட் கடையில் வாங்கிட்டு வந்து செய்கிறது. இப்போ இவ்வளோ வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா 3600 கிட்ட வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. சாப்பாடு அரிசி இவ்வளோ வந்து ஒரு மாதத்துக்கு வராது, காலியாச்சுன்னா திருப்பி வாங்கணும். இட்லி அரிசி வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசியை தான் நான் யூஸ் பண்ணுறது.
எப்போயாவது இந்த உப்பு உருண்டெல்லாம் செய்கிறதுக்கு தேவைப்படுங்கிறனால 1 கிலோ இல்லை 2 கிலோ வந்து வாங்குவோம். அது பெருசாக ரொம்ப அதிகமாக வாங்குறது கிடையாது. மற்றபடி திங்ஸ் இதில் இடையில ஏதாவது 1 2 திங் காலி ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் வந்து 4200 4500க்குள்ளே வந்து எனக்கு முடிஞ்சிடும். இல்லை காமிச்ச அந்த நல்லெண்ணெயும் நெய்யும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மளிகை பொருட்கள் லிஸ்ட்டில் வந்து வராதுங்க. அது கோயில் பட்ஜெட் போட்டு வச்சுருப்பேன். அதில் கோயில் செலவுகளில் வந்து அது வந்துடும். அதோட அமௌண்ட் இதில் லெஸ் பண்ணிட்டோம்னா திருப்பி நான் வாங்க வேண்டியதெல்லாம் கரெக்டாக வந்து எனக்கு அந்த 4 4500க்குள்ளே வந்துடும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் என்னென்ன வாங்கியிருக்கேங்கிறத நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.